ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. உங்கள் குழந்தையோட தலைப்பகுதியை நீங்கள் மேலேருந்து பார்க்கும்போதோ இல்லை சைட்ல இருந்து பார்க்கும்போதோ தலையோட ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் உள்ளே போன மாதிரி ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து flat head அப்படின்னு சொல்லுவோம். இந்த வீடியோவில் எதனால் குழந்தையோட தலை வந்து அது மாதிரி ஃப்ளாட் ஆகுது, உங்கள் குழந்தைக்கு அது மாதிரி இருக்குன்னா நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் பண்ணணுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்க பிறந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நேராக தான் படுத்திருப்பாங்க, குப்புற படுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி நேராக படுக்கும்போது என்ன ஆகும்னா, சில குழந்தைங்க வந்து ஒரே சைடே வந்து தலையை வச்சிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த சைடில் இருக்கிற அந்த தலைப்பகுதி வந்து ப்ரெஷர்னால வந்து கொஞ்சம் ஃப்ளாட் ஆகும். சில குழந்தைங்க நேராக படுத்திருப்பாங்க, அப்போ தலையோட பின்பகுதி வந்து ஃப்ளாட் ஆகும். இது வந்து பொசிஷன்னால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இது வந்து பொசிஷனல் பிளேஜியோசெஃபாலி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பெரும்பாலான குழந்தைங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது குழந்தைங்க வந்து கருப்பையில் இருக்கும்போது அந்த பொசிஷன்லேயே இருந்திருப்பாங்க. ஸோ வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு அதே மாதிரி வச்சு படுத்தா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்திருப்பாங்க. இது இருக்கு அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பேரண்ட்ஸ் பயப்பட தேவையில்லை. ஸோ உங்க குழந்தைக்கு வந்து இது மாதிரி flat head இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல இருக்க மாதிரி மைல்டா இருக்கு, அதாவது லைட்டா தான் உள்ள போயிருக்கு அப்படின்னா நீங்க பெருசா ஒரி பண்ண வேண்டாம். குழந்தை வந்து வளர வளர அதுவாகவே சரியாயிடும். ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு அப்புறம் அவங்க குப்புற விழ ஆரம்பிப்பாங்க, உக்கார ஆரம்பிப்பாங்க. அதுவாகவே வந்து தலை வளர்ந்து அந்த பொசிஷன் அந்த ஷேப் வந்து சரியா போயிடும். இன்கேஸ் உங்க குழந்தையோட தலை வந்து ஃப்ளாட்டா இருக்கு, அந்த ஃப்ளாட்டா இருக்கிறது இந்த படத்துல இருக்க மாதிரி மாட்ரேட்டாவோ இல்லை சிவியர் கேட்டகரியில இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா பீடியாட்ரிஷனை செக் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில சமயம் வந்து குழந்தைங்களுக்கு கழுத்துல இருக்கிற மசில்ஸ் ஒரு பக்கம் வந்து ஷார்ட்டாகவும் ஒரு பக்கம் நார்மலாகவும் இருந்தாலும் தலை ஒரே சைட்ல தான் படுத்திருப்பாங்க. அது மாதிரியான பிரச்சனை இருக்கான்றதையும் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அதனால உங்க குழந்தைக்கு வந்து மைல்டாக இருக்குன்னா நீங்கள் பெருசாக ஒரி பண்ண வேண்டாம். மாட்ரேட் டு சிவியர் கேட்டகரியில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், மூணு விஷயம் பண்ணணும். ஒன்று வந்து ரெகுலராக டம்மி டைம் பண்ணணும். டம்மி டைம் அப்படின்றது ஒன்றும் இல்லை, குழந்தைய குப்புற படுக்க வச்சு என்கரேஜ் பண்ணுறது. அப்படி குப்புற படுக்க வச்சு அவங்களோட நீங்கள் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது நேராக படுக்கக்கூடிய அந்த டைம் குறையும். அது வந்து ஒரு ரீசன், அது வந்து flat head வந்து சரியாகிறதுக்கு. ரெண்டாவது என்ன விஷயம் ஆகும்னா, அவங்க வந்து குப்புற படுக்கும்போது அவங்களுடைய கழுத்து, ஷோல்டரு, அதுக்கப்புறம் பேக்கில் இருக்கிற மசில்ஸ்லாம் நல்லா சீக்கிரம் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ அவங்க வந்து நேராக படுக்கும்போதும் தலையை வந்து நல்லா எல்லா பக்கமும் திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. ஸோ அந்த flat head வந்து சரியாகும். ஸோ டம்மி டைம் ரெகுலராக பண்ணணும். ரெண்டாவது விஷயம், அவங்க ஒரே சைடு தான் படுத்திருக்காங்கன்னா அவங்கள ஆப்போசிட் சைடு படுக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணணும். த தலையை வந்து திருப்பி விடுவோம். திருப்பி விட்டுட்டு இந்த சைடில் வந்து அவங்க திரும்பாமல் பில்லோவோ இல்லைனா வந்து ஏதாச்சும் அந்த ரோல் வந்து துணியை வந்து சுற்றி அந்த சைடு வச்சுட்டிங்கன்னா அந்த பக்கம் அவங்க திரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த சைடு அது மாதிரி வந்து பொசிஷனை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மூணாவது விஷயம், உங்கள் குழந்தைக்கு டிஸ்சார்ஜ் ஆகும்போது வைட்டமின் டி த்ரீ ட்ராப்ஸ் எழுதி கொடுத்துருப்பாங்க. அதை ரெகுலராக கொடுங்க. ரெகுலராக சன்னில் எக்ஸ்போஸ், அதாவது சூரிய வெளிச்சத்தில் காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு விட்டமின் டி வந்து நல்லா சுருக்கும். ஸோ அதனாலேயும் பார்த்தீங்கன்னா மசில்ஸு போன்ஸ்லாம் வந்து நல்லா சீக்கிரம் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இந்த விஷயங்களை ரெகுலராக பண்ணாவே அந்த ஃப்ளாட் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா வளர வளர குழந்தைங்களுக்கு சரியாயிடும். ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது உங்களோட பீடியாட்ரிஷியன் சொல்லுவாங்க. ஸோ மைல்டாக இருக்குது, இல்லை மாடரேட்டாக இருக்குது, இல்லை ஃப்ளாட் ஹெட் வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ ஃப்ளாட் ஹெட் ரிலேட்டடாக தேவையான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.